ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் திபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். ரம்யஜாமாத்ரயோகீந்திர பாதரே காமயம் சதா சதா யத்தாத்மசக்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமனமத்யமாமஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோனித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहजस्तैतराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये। मातापिता युवतयस्तनया विभूति सर्वं यतेव नियमेन मदन्वयानाम् आद्यः सनःकुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना। भूतं सरस्य मगदाह्वयभट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवागान् भक्ताङ्गिरेण परकालयतीन्द्रमिश्रान् ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாது மில்குரவர் தாம் வாழி ஏழ்வாறு முய்யவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து ஆழ்வாரெம்பெருமானார் ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனை பற்றி சாஸ்திரங்களில் ஸ்வரூபம், ரூபம், குணம், விபூதி என்று நான்கு விதமாகச் சொல்லப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்றான விபூதி என்பது அவனது சொத்துக்கள். அவை ஒன்று நித்திய விபூதி, மற்றொன்று லீலா விபூதி. நித்திய விபூதி என்பது அழிவற்ற ஸ்ரீவைகுண்டம் என்றழைக்கப்படும் பரமபதம். லீலா விபூதி என்பது தோன்றுதல், மறைதல் ஆகியவற்றுக்குட்பட்ட நாம் பார்க்கும் இவ்வுலகம். நித்திய விபூதியை பற்றி வேதங்கள் திரிபாதஸ்யாமிருதம் திவிஹி, எம்பெருமானுடைய மூன்று பாகங்கள் என்றுமே அழியாத அமிர்தமாக இருக்கின்றன என்றும், தத் விஷ்ணோத் பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயஹ, இப்படிப்பட்ட பரமபதத்தில் உள்ளோர் எல்லோரும் எம்பெருமானை எப்பொழுதும் இடைவிடாமல் கண்டுகளிக்கின்றனர் என்றும் கொண்டாடுகிறது. புராணங்களும் வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜகத்பதி ஆஸ்தே விஷ்ணுரசிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சகாஹ என்று அந்த பரமபதத்திலே இருக்கும் பக்தர்களும் பாகவதர்களும் அவனை இடைவிடாமல் அனுபவிக்கின்றனர் என்கிறது. ஆழ்வார்களும் இப்பரமபதத்தை நலபந்தமில்லதோர் நாடு என்றும் சுடரொளியாய் நின்ன தன்னுடைச் சோதி என்றும் அந்தமிழ் பேரின்பம் என்றும் தெளிவிசும்பு திருநாடு என்றும் தெளிதாகிய சேன்விசும்பு என்றும் பலவாறு கொண்டாடுகின்றனர். இவ்வாறு வேத ரிஷிகளாலும் ஆழ்வார்களாலும் ஆச்சாரியர்களாலும் வெகுவாக கொண்டாடப்படக்கூடிய இத்தகு சிறப்பு வாய்ந்த பரமபதத்திலே திருமாமணி மண்டபத்தில் எம்பெருமான் உடனமர் காதர் மகளில் திருமகள் மன்மகள் ஆயர் மடமகள் என்றும் கூந்தல் மலர்மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குலவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை என்றும் கொண்டாடக்கூடிய ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலாதேவிமாருடன் வீற்றிருக்கின்றான். இங்குள்ள நித்தியசூரிகள் என்று அழைக்கப்படும் முக்த ஜீவாத்மாக்கள் எம்பெருமானின் அழகைக் கண்டு எப்பொழுதும் எம்பெருமானை நமக என்றும் ஜிதந்தே என்கிற பல்லாண்டும் பாடி போற்றிக் கொண்டாடி பேரின்பத்திலே திளைக்கின்றார்கள். இதையே சுவாமி நம்மாழ்வாரும் தனது திருவிருத்தத்திலே இமையோர் குழாம் தொழுவதும் சூழ்வதும் செய் தொல்லை மாலை கண்ணாரக் கண்டு கழிவதோர் காதலுற்றார்க்கும் உண்டோ கண்கள் துஞ்சுதலே என்று கொண்டாடுகிறார். இத்தகு மேன்மையும் சிறப்பும் மிக்கது நித்திய விபூதியான ஸ்ரீவைகுண்டம். ஆனால் அதற்கு மாறானது லீலா விபூதி. இங்கு நம் போன்ற ஜீவாத்மாக்கள் எம்பெருமானை மறந்து அவனை அனுபவிக்கும் பேற்றை இழந்து இருக்கின்றோம். இதைக் கண்டு வருத்தமுட்ட எம்பெருமான் தன்னை உணரும் பொருட்டு கர்ண கலேபர பிரதானம் என்று சொல்லப்படும் அங்கங்கள் மற்றும் செவிவாய், கண்மூக்கு, உடல் என்ற ஐம்புலன்களையும் மனசையும் புத்தியையும் போன்றவற்றையும் கொடுத்தான். அவற்றை நாம் நாடாத மலர் நாடி நாள்தோறும் நாரணந்தன் வாடாத மலரடி கீழ் வைக்கவே வகுக்குகின்னு என்றும் மாயவன் தன்னை வணங்க வைத்த கரணமிவை என்றெல்லாம் கூறுவது போலே இவற்றை எம்பெருமானை அடையும் நல்வழியிலே செலுத்தி அவனை அடைந்து நித்திய விபூதியில் உள்ளவர்கள் அடையும் பேற்றை நாம் எல்லோரும் பெற வேண்டும் என்பதே எம்பெருமானது அவா. ஆனால் நாமோ ஆற்றைக் கடக்க கொடுக்கப்பட்ட தோணியை ஆற்றின் போக்கிலே போகவிட்டு கடலிலே சென்று வீழ்வாரைப் போலே நமது புலன்களையும் இந்திரியங்களையும் அவனிடத்தில் செலுத்தாமல் அவற்றின் போக்கிலே போகவிட்டு மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து சம்சார சமுத்திரத்திலே வீழ்கின்றோம். இதைக் கண்டு வருந்திய எம்பெருமான் பரம கருணையால் தன்னை காட்டிக் கொடுக்க வல்ல தீபம் போன்ற தனது கட்டளை ரூபமான வேதங்களை தனது நாபிக்கமலத்திலே தோன்றிய பிரம்மாவின் மூலமாக வெளியிட்டருளினான். மேலும் வேதங்களை தெளிவாக நன்கு உணர உதவக்கூடிய மற்ற வேதாங்கங்களையும் பல சாஸ்திரங்களையும் முனிவர்கள் மூலம் வெளியிட்டருளினான். இதனையே ஆழ்வார்களும் கலைகளும் வேதமும் நீதி நூலும் கற்பமும் சொற்பொருள்தானும் மற்ற நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்து என்று கொண்டாடுகிறார்கள். ஆனால் நம் போன்ற மனிதர்களோ வேதங்களினால் கூறப்பட்ட தர்மார்த்த காம மோட்ச என்கிற அறம், பொருள், இன்பம், வீடு பேறு போன்ற பலன்களிலே மோட்சமாகிய வீடு பேற்றை மறந்து மற்ற அற்ப பலன்களே அடைந்து துன்பத்தை அடைகிறோம். இதனால் மேலும் வருத்தமுற்ற எம்பெருமான் தானே தன் மேன்மையை விட்டு இறங்கி இம்மண்ணுலகிலே பல அவதாரங்கள் எடுத்து இந்த மனிதர்களை திருத்த பார்த்தான். அவைதான் அவனது தசாவதாரம் போன்ற பல அவதாரங்கள். ஆனால் எல்லோரும் அவனை தங்களைப் போன்ற சக மனிதன் என்று நினைத்தார்களே ஒழிய இறைவன் என்று உணரவில்லை. இதனால் மேலும் வருத்தமுற்ற எம்பெருமான் மானைக் கொண்டு மானை பிடிப்பாரைப் போலே மனிதர்களைக் கொண்டு மனிதர்களை திருத்த திருவுள்ளம் கொண்டு தனது தேவிமார்களான ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதேவிமார்களையும் தனது திவ்யாயுதங்களான சங்கு, சக்கரம், வில், வாள், கதை போன்றவற்றையும் தன்னுடைய சின்னங்களான ஸ்ரீவத்சம், கௌஸ்துவம், வனமாலை போன்றவற்றையும் நித்தியசூரிகளான விஷ்வக்சேனர், அனந்தன் என்கிற ஆதிசேஷன், கருடன் போன்றோரையும் பார்த்து, நீங்கள் இந்த பூவுலகத்திலே பல வர்ணங்களிலே பிறந்து எனது பெருமையை பாடி பக்தியை விளைவித்து இம்மனிதர்களை திருத்தி பணிகொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டான். அவர்களும் எம்பெருமானது கட்டளையை சிரமேல் கொண்டு இப்பூவுலகத்திலே வெவ்வேறு வருணங்களிலே ஆழ்வார்களாக அவதரித்தார்கள். இவர்கள் எம்பெருமானால் மயர்வர மதிநலம் அருளப்பெற்று வேத இதிகாச புராணங்களின் திரண்ட கருத்துக்களையும் தங்களுடைய அனுபவங்களையும் இனிய தமிழ் பாசுரங்களாக அருளிச் செய்தார்கள். அவைதாம் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்று அழைக்கப்படும். இவைகள் வடமொழி வேதத்துக்கு இணையாக தமிழ் மறை என்றும் திராவிட வேதம் என்றும் சந்தமிகு தமிழ்மறை என்றும் அழைக்கப்படுகின்றன. இப்பாசுரங்களால் குறிக்கப்படும் கோவில்கள் திவ்ய தேசங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஆழ்வார்களின் அவதரிக்கப் போவதை பாகவத புராணம் என்கிற சாஸ்திரமானது மிகவும் சிறப்பாக முன்கூட்டியே கூறியிருக்கிறது. கலோ கலோ பவிஷ்யந்தி நாராயண பராயணः क्वचित् क्वचिन्महाभागा द्रमिडेषु स भूरिशः ताम्रवर्णी नदी यत्र कृतमाला पयस्विनी காவேரி ச மகாபாகா பிரதீச்சி ச சரஸ்வதி என்கிறது. இதன் பொருள், நாராயணனை பரதெய்வமாகப் போற்றும் பக்தர்கள் தாமிரபரணி, வைகை, காவேரி, பாலாறு போன்ற நதிக்கரையிலே திராவிட தேசத்திலே தோன்றி அவனது புகழ்பாடி பரவுவார்கள் என்கிறது. இவை தாமிரபரணி நதிக்கரையிலே தோன்றப்போகும் நம்மாழ்வார், மதுரகவியாழ்வார், கிருதமாலா என்கிற வைகை நதிக்கரையிலே தோன்றப்போகும் பெரியாழ்வார், ஆண்டாள், பயஸ்வினி என்கிற பாலாற்றங்கரையிலே தோன்றப்போகும் முதலாழ்வார்களான பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மற்றும் திருமழிசை ஆழ்வார், காவேரி கரையிலே தோன்றப்போகும் தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் போன்றவர்களை குறிக்கிறது. வேதாந்தாச்சாரியார் என்றழைக்கப்படும் சுவாமி தேசிகன் என்கிற ஆச்சாரியரும் செய்யதமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே என்று வடமொழி மறையில் ஏற்படும் சந்தேகங்களை ஆழ்வார்களது திவ்ய பிரபந்தங்களினால் தெளிந்து கொண்டதாக கூறுகிறார். இத்தகு ஆழ்வார்கள் பதின்மர் என்றும் பன்னிருவர் என்றும் கூறுவதுண்டு. இதை சுவாமி மணவாள மாமுனிகளும் தனது உபதேசரத்தின மாலையிலே பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மலிசை ஐயனருள் மாறன் சேரலர்கோன் துய்ய பட்டநாதன் அன்பர்தாள் தூழி நற்பானன் நன்கலிகன் இதிவர் தோற்றத் தடைவாமின்கு என்கிறார். பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், குலசேகராழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார் என்று ஆழ்வார்கள் பதின்மர். இவர்களுடன் சேர்த்து பெரியாழ்வாரின் திருக்குமாரத்தியான பெரிய பிராட்டியின் அம்சமான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் நம்மாழ்வாரின் சீடரான நம்மாழ்வாரைத் தவிர வேறொருவரையும் பாடாத பாகவதோத்தமரான மதுரகவியாழ்வாரையும் சேர்த்து பன்னிருவர் என்றும் கூறுவர். ஆழ்வார்களது காலத்தை இரண்டு விதமாக கூறுவர்கள். ஒன்று, முதலாழ்வார்கள் மற்றும் திருமழிசை ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார் வரை திரேதாயுகத்திலே தோன்றியவர்கள். பின் நம்மாழ்வார் முதல் கலியுகத்தின் தொடக்கத்திலே தோன்றினார்கள் என்கின்றன. பிரபன்னாமிர்தம், குரு பரம்பரை பிரபாவம் மற்றும் திவ்யசூரி சரிதங்கள் போன்றவை இவ்வாறு தெரிவிக்கின்றன. மேலும் ஆழ்வார்களைப் பற்றி மற்றோர் வகையிலே ஆழ்வார்களின் காலம் கிபி ஏழாம் முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை என்றும் கூறுவர். வடமொழி மறையை கண்டறிந்த முனிவர்களான ரிஷிகள் தங்களது தவத்தின் பயனால் வேதங்களை கண்டறிந்தனர்.
அதனால் அவர்களது தவத்தின் தன்மைக்கேற்ப அவை இருந்தன. ஆனால் ஆழ்வார்களோ தங்களது முயற்சியின்றியே எம்பெருமானது பெருங்கருணை ஒன்றினாலே அனைத்து வேத வேதாந்தங்களையும் அறிந்து அவற்றின் திரண்ட கருத்துக்களை இனிய தமிழ் பாசுரங்களான திவ்ய பிரபந்தமாக தந்தார்கள். எனவே ஆழ்வார்கள் எல்லோரும் பேசிற்றே பேசும் ஏக கண்டர்கள். வடமொழி மறை எல்லோராலும் ஓதுவதற்கு இயலாமல் ஒரு சிலரால் மட்டுமே ஓதும்படியான வரையறைக்குட்பட்டது. ஒரு சிலரே அவற்றை ஓத முடியும். அதிலும் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் வேதங்களை ஓத முடியாது. ஆனால் தமிழ் மறையானது எந்த ஒரு தடையும் இல்லாமல் எல்லா காலத்திலும் எல்லோராலும் சொல்லக்கூடிய சிறப்பை உடையது. வடமொழி மறை கற்றதன் மூலம் மட்டுமே ஞானம் வருவதில்லை. உதாரணமாக ராவணன், கம்சன், சிசுபாலன் போன்றோரும் வேதம் கற்றவர்கள். ஆனாலும் வேதப் பொருளான எம்பெருமானை அறியாமல் அவருடன் எதிரம்பு கோத்து நின்றனர். ஆனால் பக்தி பாசுரங்களான தமிழ் மறையோ படிப்போரை பக்தியிலும் எம்பெருமானது கல்யாண குணத்திலும் ஆழ்த்திவிடும். வடமொழி மறையை படிப்பதற்கு எப்படி உபநயனம் என்கிற ஒரு சடங்கானது விதிக்கப்பட்டுள்ளதோ அதேபோல் பஞ்சசம்ஸ்காரம் என்கிற எம்பெருமானது திருவிலச்சினை தரித்தல் என்கிற ஒரு சடங்கானது தமிழ் மறையை ஓதுவோர்க்கும் விதிக்கப்பட்டுள்ளது. இதை ஸ்ரீ பெரியாழ்வாரும் தீயிற்பொழிகின்ற செஞ்சுடராளி திகழ்திருச்சக்கரத்தின் கோவிற்பொறியாலே ஒற்றுண்டு நின்னோம் குடிகொடியாட்சிகின்னோம் என்கிறார். ஆனால் இது உபநயனம் போன்று ஒரு சிலருக்கு மட்டுமே உரிமை இல்லாமல் ஆசையுடையோர் யாவர்க்கும் உரிமை உடையது என்கிற தனிச்சிறப்பை உடையது. வடமொழி மறைக்கு எம்பெருமானிடம் எவ்வாறு உபயோகம் இருக்கிறதோ அதே போல தமிழ் மறையான திவ்ய பிரபந்தங்களுக்கும் எம்பெருமானது திருமஞ்சன காலங்களிலே நீராட்டல், பூச்சூட்டல் போன்றவைகளையும் சேவிக்கப்படுகின்றன. எம்பெருமானுடைய வீதி உலாவின் போது வேதங்கள் எவ்வாறு அவனுக்கு பின்னால் ஓதப்படுகிறதோ அது போலவே தமிழ் மறைகளும் அவனுக்கு முன்னால் ஓதப்படுகின்றன. வடமொழி மறையில் கூறப்பட்ட இந்திரன், வருணன், வாயு போன்ற தேவதைகளை நேரில் காண்பது என்பது இயலாது. ஆனால் தமிழ்மறையில் காட்டப்படும் தெய்வங்களான எம்பெருமான்களை அரங்கமாநகருளானே என்றும் திருவல்லிக்கேணி கண்டேனே என்றும் கூறப்படுவதை நாம் கோவில்களிலே இன்றும் காணலாம். இத்தகு பெருமையும் சிறப்பும் உடைய நாலாயிர திவ்ய பிரபந்தங்களை அருளிச் செய்த ஆழ்வார்களைப் பற்றி சிறிது நாம் அனுபவிப்போம். முதலாழ்வார்கள் என்று கொண்டாடப்படுபவர்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பேயாழ்வார். அவதார வரிசையில் முதலில் தோன்றியவர்கள் இவர்களே. இம்மூவரையும் சேர்த்தே நாம் இப்பொழுது பார்க்கலாம். பொய்கையாழ்வார் வைபவம்.
கைதுசேர் பும்பலில் சூழ் கச்சி நகர் வந்துதித்த பொய்கைப்பிரான் கவிஞர் போரேறு வையத்தடியவர்கள் வாழருந்தமிழ் நூற்றந்தாதி பழிவிளங்கச் செய்தான் பரிந்து வருத்தும் புறவிருள் மாத்த எம் பொய்கைப்பிரான் மறையின் கருத்தின் பொருளையம் செந்தமிழ் தன்னையும் கூட்டி உண்ணத் திரித்த தன்னரித்த திருவிளக்கே தந்திரு உள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுஜனென்னும் இறையவனே. தொண்டை நாட்டிலே கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி என்னும் முக்தி தரும் நகரேழில் முக்கியமாம் கச்சி என்றும் என்றும் பலவாறு கொண்டாடப்படுகிறதும் பிரம்மா சர்வேஸ்வரனை தனது அஸ்வமேத யாகத்தினால் ஆராதித்த பெருமையுடையதுமான காஞ்சிமா நகரிலே விண்ணோர் தொழும் கண்ணன் வெக்காவிலே என்று கொண்டாடப்படுகிற திருவெக்கா என்கிற திவ்ய தேசத்திலே ஒரு பொற்றாமரை பொய்கையிலே தாமரை மலரிலே ஐப்பசி மாதம் விஷ்ணுவின் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்திலே எம்பெருமானுடைய பாஞ்சஜன்யத்தின் அம்சமாக பொய்கையாழ்வார் அவதரித்தார். கர்ப்ப சம்பந்தமுடைய ஒரு தாயின் வயிற்றில் தோன்றாமல் அயோனிஜராக அவதரித்தார். பொய்கையிலே தோன்றியபடியால் இவர் பொய்கையாழ்வார் என்றே அழைக்கப்பட்டார். அடுத்து ஸ்ரீ பூதத்தாழ்வார் வைபவம். என் பிறவி தீர இறைஞ்சினேன் என்னமுதா அன்பே தகளி அளித்தானே நண்புகள் சேர் சீத்தத்தார் முத்துக்கள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் பொன்னன் கடல் இறைவனைக் காணும் இதயத்திருள்கடா ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றியா பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்துறைய வைத்தாளும் ராமானுசன் புகழ் ஓதும் நல்லோர் மறையினைக் காத்து இந்த மன்னகத்தே மன்ன வைப்பவரே. அதே தொண்டை நாட்டிலே கச்சி கிடந்தவனூர் கடல் மல்லை தலசயனம் என்றும் பெருமையுடைய திருக்கடல் மல்லை என்கிற மகாபலிபுரத்திலே ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்திலே எம்பெருமானுடைய கௌமோதகி என்கிற கதையின் அம்சமாக ஒரு மாதவி புஷ்பத்திலே பூதத்தாழ்வாரும் அயோனிஜராக அவதரித்தார். மாதவன் பூதங்கள் என்றும் கடல்வண்ணன் பூதம் என்றும் எம்பெருமானின் அடியார்களை குறிப்பிடுவதனால் எம்பெருமான் மேல் உள்ள திடமான பக்தியால் இவர் பூதத்தாழ்வார் என்றே அழைக்கப்பட்டார். அடுத்து ஸ்ரீ பேயாழ்வார் வைபவம். சீராரும் மாடத் திருக்கோவலூர் அதனுள் காரார் கருமுகிலைக் காணப் பொக்கு வரார் திருக்கண்டேன் என்னுரைத்த சீரான்களே உரை கண்டாய் நெஞ்சே உகந்து மன்னிய பேருருள் மாண்டவின் கோவலூர் மாமலரால் தன்னொடுமாயனை கண்டமை காட்டும் தமிழ்த் தலைவன் பொன்னடி போர்த்தும் ராமானுஜர் கண்புகின்றவர்தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் என்னும் சீரியரே.
அதே தொண்டை நாட்டிலே தேனமர் சோலை மாடமாமயிலை என்று கொண்டாடப்படுகிற மயிலாப்பூரிலே ஆதிகேசவ பெருமாள் சன்னதியின் உள்ள ஒரு கிணற்றிலே செவ்வள்ளி புஷ்பத்திலே ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்திலே எம்பெருமானுடைய நாந்தகம் என்கிற வாழ்படையின் அம்சமாக பேயாழ்வாரும் அயோனிஜராக அவதரித்தார். பேயரே எனக்கு யாவரும் நானும் ஓர் பேயனே எவர்க்கும் இது பேசியன் என்று குலசேகர ஆழ்வார் கூறுவது போலே எம்பெருமானுடைய குணங்களை பாடித் திரிந்துழலும் இவர் பேயாழ்வார் என்றே அழைக்கப்பட்டார். மற்றோர் ஆழ்வாரான திருமழிசை ஆழ்வாரை திருத்தி பணிகொண்டபடியால் இவர் மகதாஹ்வயர் என்றும் அழைக்கப்பட்டார். இவ்வாறு முதலாழ்வார்கள் மூவரும் அவதாரம் செய்தனர். இம்மூவர்களும் வெவ்வேறு இடங்களிலே தோன்றினாலும் எம்பெருமானுடைய குணங்களிலே தீராத காதல் கொண்டு அவனது குணங்களை போற்றுவதிலே பொழுதுபோக்கி வந்தனர். இப்படி இருக்கையில் ஒரு நாள் பொய்கையாழ்வார் பெண்ணையாற்றங்கரையில் உள்ள சீரேறு மறையாளர் நிறைந்த செல்வத் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே என்றும் பெருமையுடைய திருக்கோவிலூர் என்கிற திவ்யதேசத்திலே எழுந்தருளியிருக்கும் உலகளந்த பெருமானை சேவிப்பதற்காகச் சென்றார். அந்த ஊரின் எல்லையில் உள்ள மிருகண்டு முனிவருடைய ஆசிரமத்தின் இடைகளிலேயே தங்கினார். அதே நேரம் பூதத்தாழ்வாரும் அங்கு வர மழை பெய்ததால் அவரும் இடைகளில் சென்று கதவை தட்டினார். பொய்கையாழ்வாரும் ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், வாரும் என்று கூறி உள்ளே அழைத்தார். அதே நேரம் பேயாழ்வாரும் அங்கே வந்து கதவை தட்ட ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம், வாரும் என்று அவரையும் உள்ளே அழைத்துக் கொண்டு மூன்று உத்தம பக்தர்களும் ஒன்றாய்ச் சேர்ந்தனர். எம்பெருமான் பகவத்கீதையிலே மன்மனா மன்மக்தா மச்சிந்தியா போதயந்தி பரஸ்பரம் என்று என்னை மனத்தால் சிந்தையால் பக்தியால் எப்போதும் நினைத்துக் கொண்டிருக்கும் என் பக்தர்கள் என் ஒருவனைப் பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள் என்கிறான். அதுபோலவே இவர்கள் மூவரும் எம்பெருமான் ஒருவனையே நினைத்தும் பேசியும் பொழுதை போக்கினர். எம்பெருமானும் ஞானி துவாத்மைமேமதம் என்கிறபடியே எங்கு பாகவதர்கள் பாகவதர்களான ஞானிகள் இருக்கின்றார்களோ அங்கு எம்பெருமானும் வந்து விடுவான் என்பதற்கிணங்க புஷ்பவல்லி தாயாருடனே திருக்கோவிலூர் உலகளந்த பெருமானும் இவர்கள் தன்னைக்கான வருமுன் தாம் இவர்களை கடாட்சிக்க வேணும் என்று திருவுள்ளம் கொண்டு அவர்களிடையே வந்து அவர்களை நெருக்கினான். மேகங்கள் கருத்து இடியுடன் மழை பொழிந்தது. ஒரே இருட்டு. அவர்கள் ஒருவருக்கொருவர் பார்க்க முடியவில்லை. ஆனாலும் யாரோ ஒருவர் தங்களை நெருக்குவதை உணர்ந்தனர். ஆனால் யாரென்று பார்க்க முடியாததால் முதலில் பொய்கையாழ்வார் ஒரு பெரிய விளக்கை ஏற்றினார். வையம் தகழியா வார்கடலே நெய்யா வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியானடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராளி நீங்குகவே இங்கு என்று ஒரு விளக்கை ஏற்றினார். வந்தவன் உலகளந்த பெருமாள் ஆதலால் பெரிய விளக்கை ஏற்றினார். இவ்வுலகத்தையே அகலாகவும் உலகில் உள்ள கடல் நீரையே நெய்யாகவும் கதிரவனையே விளக்காகவும் ஏற்றினார். எம்பெருமான் புலப்படவில்லை. அடுத்து பூதத்தாழ்வார் அன்பே தகழியா ஆர்வமே நெய்யா இன்புருகு சிந்தை இடுதெரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்று தனது உள்ளத்தின் அன்பை அகலாகவும் தனது ஆர்வத்தை நெய்யாகவும் தனது சிந்தனையை இடுதிரியாகவும் கொண்டு ஞானச்சுடர் விளக்கொன்றை இரண்டாவதாக இவர் ஏற்றினார். மூன்றாவதாக பேயாழ்வாரும் ஒரு விளக்கு ஏற்ற வேண்டியிருக்க எம்பெருமான் இவர்களுக்கு புலப்பட்டான். அதனால் உடனே பேயாழ்வாரும் புஷ்பவல்லித்தாயாருடன் வந்த உலகளந்த பெருமாளை பார்த்து திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் மறுக்கண் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாளி வண்ணன் பாலிங்கு என்று எம்பெருமான் கண்ட எம்பெருமானைக் கண்டதைச் சொல்லுகிறார். இவ்வாறாக இம்மூன்று ஆழ்வார்களும் தொடங்கி முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி என்கிற மூன்று நூறு பாசுரங்களை அருளிச் செய்தனர். இவை இயற்பா என்கிற ஆயிரத்திலே முதலில் உள்ளது. எம்பெருமானும் இவர்களுக்கு தரிசனம் கொடுத்து குளிரக் கடாட்சிக்கு அருள் புரிந்தான். பின் இவர்கள் கண்டோம் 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 கண்ணுக்கினியன கண்டோம் என்று எம்பெருமானை சேவித்த ஆனந்தத்துடன் கோவிலில் சென்று எம்பெருமான் பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு திருவேங்கடம், திருவல்லிக்கேணி, திருக்கோஷ்டியூர் போன்ற பல திவ்ய தேசங்களை சேவித்துக் கொண்டு இறுதியில் தமது இருப்பிடம் வந்து யோக தசையிலே பல நூறு வருடங்கள் எழுந்தருளியிருந்து நீண்ட காலம் எம்பெருமானை பாடி பரவி அவனது திருவடிச் சோதியை அடைந்தனர். ஆழ்வார்கள் அவதார வரிசையிலே முதலில் தோன்றியதால் இவர்கள் முதலாழ்வார்கள் என்றே அழைக்கப்படுகிறார்கள். இதையே சுவாமி மணவாள மாமுனிகளும் மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நற்தமிழால் நூல் செய்து நாட்டை உய்த்தார் வெற்றிமையோர் என்னும் முதலாழ்வார்கள் என்னும் பேரிவர்க்கு நின்ன உலகத்தே நிகழ்ந்து என்று அவர்களுடைய அவதாரத்தை குறிக்கிறார். மேலும் அவர்கள் தோன்றிய நட்சத்திரத்தை குறிப்பிடுவதும் ஐப்பசியிலோனாம் அவிட்டம் சதயமிவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசுவுகள் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்னு சிறப்பால் என்று முதலாழ்வார்களை மங்களாசாசனம் செய்கிறார். முதலாழ்வார்கள் திருவடிகளே சரணம்.